இந்த படத்தை உங்களால முழுசா பார்த்து முடிக்க முடியாது.
என்னடா அது பொத்து பொத்துன்னு விழுறான்?
அப்படி ஒருவேளை முடிஞ்சதுன்னா கங்க்ராச்சுலேஷன், நீங்க சைக்கோவா பாஸ் ஆயிட்டீங்க. அதுலயும் இந்த கருமத்தை சாப்பிட்டுக்கிட்டே அதை ரசிச்சுக்கிட்டே உங்களால பார்க்க முடிஞ்சதுன்னா ஃபர்ஸ்ட் கிளாஸ்ல நீங்க சைக்கோவா பாஸ் ஆயிட்டீங்க, பெருமைப்பட வேண்டிய விஷயம்.
தெரிஞ்சு போச்சுடா, எத்தனை பேர் விழுந்தாலும் இந்த சினேக் பாபு விழ மாட்டான்டா.
Terrifier டூங்கிற படம் இப்ப தமிழ் டப்பிங்லேயே வேற இருக்குது. இது எயிட்டீன் பிளஸ்க்கான படம். அதுலயும் தெளிவா சொல்றேன், கொடூரம் ஓவரா இருந்தா நான் தாங்க மாட்டேன், நைட்டு தூங்க மாட்டேன்றவங்க இந்த பக்கமே வந்துடாதீங்க. எவ்வளவோ நல்ல படம் இருக்குது, அதெல்லாம் போய் பாருங்க. இது சைக்கோக்கான என்ட்ரன்ஸ் எக்ஸாம், இதுக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே இல்லை, நீங்க கிளம்புங்க. இதுல மாஸ்க் போட்ட அந்த கம்முனாட்டி, கடைக்காரரு, பால்காரரு, பேப்பர் போறவர்னு ஒருத்தரை விடாம பிச்சு பிச்சு போடுறதான் சார் இவனோட வேலை. இதுதான் ஒட்டுமொத்த படத்துலயும் அவன் பண்ணிக்கிட்டு கிடப்பான். இதுல அவன் கண்ணுக்கு மட்டும் தெரியுற ஒரு குட்டி சாத்தான் வேற. இதுங்க ரெண்டும் பண்றது கொடூரமான வேலை. பண்றதெல்லாம் பண்ணிட்டு சிரிக்குங்க பாருங்க, செம்ம டென்ஷன் ஆகும். உங்க ஃப்ரெண்ட்ஸ் கேங்ல யார் முழு சைக்கோவோ இந்த மாதிரி படத்தை மட்டுமே தாங்க பார்க்கும் அப்படிங்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி அந்த சைக்கோவை இந்த படத்தை சந்தோஷமா பார்க்க சொல்லுங்க. எனக்கு பார்ட் த்ரீயை விட இந்த பார்ட் டூ தான் பயங்கரமா கொமட்டிக்கிட்டு வந்துச்சு. உங்களுக்கு எந்த பார்ட் பயங்கரமா இருந்துச்சுன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க.